உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
நீதிமொழிகள் 13வது அதிகாரம் அதனுடைய 21வது வசனம், நீதிமான்களுக்கோ நன்மை பலனாக வரும். நீதிமான்களுக்கோ நன்மை பலனாக வரும். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, கலங்கி போய் இருக்கிறீங்களா? பாரத்தோடு நீங்கள் இருக்கிறீங்களா? என் வாழ்க்கையில எதுவுமே நடக்கல என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு நன்மையான காரியங்கள் உங்களை சூழ்ந்து கொள்ள போகிறது. இதுவரை உங்க வாழ்க்கையில சோர்வுகள் சூழ்ந்திருக்கலாம், கவலைகள் சூழ்ந்திருக்கலாம், வருத்தங்கள் சூழ்ந்திருக்கலாம், ஏதோ ஒரு பாரம் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். உபத்திரவங்கள், வேதனைகள், நெருக்கங்கள், பொருளாதார பற்றாக்குறையான நிலைமைகள், மன கடினங்கள், மனுஷனுடைய வார்த்தைகள், கடன் பாரங்கள், வியாதிகள் உங்களை சூழ்ந்து நிற்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை சூழ்ந்து நிற்கிற எல்லா உபத்திரவங்களையும் உங்களை விட்டு அகற்றி போட்டு நன்மை உங்களை சூழ்ந்திருக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். நன்மையினால் உங்களை திருப்தியாக்க போகிறார். நன்மையினால் உங்களுடைய கூடாரங்களை, உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய தொழிலை, உங்களுடைய பொருளாதாரத்தை தழைக்கும்படி ஆண்டவர் செய்ய போகிறார். இந்த கண்பான தேவ பிள்ளையே, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இன்றைக்கு உங்களுக்கு நன்மை பலனாய் வரப்போகிறது. நன்மையை ஈவாய் கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். நன்மையை அவர் பரிசாக உங்களுக்கு கொடுக்க போகிறார். தீமையை அனுபவித்துக் கொண்டிருந்த உங்க வாழ்க்கையிலே பரலோகத்தில் இருந்து ஒரு நன்மை கடந்து வரப்போகிறது. அது உங்களுடைய சோர்வுகளை மாற்றப் போகிறது, உங்களுடைய துக்கங்களை மாற்றப் போகிறது, உங்களுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அது கொடுக்க போகிறது. நன்மையை கொடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவரை தேடுகிற, அவரை நம்புகிற, அவரை ஆராதிக்கிற, அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிற, அவரை நோக்கி பார்க்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் நன்மையை கொடுக்கிற தகப்பனாயிருக்கிறார். அவர் தீமை செய்கிற தெய்வம் அல்ல, நன்மை செய்கிற தகப்பன். தீமையை நன்மையாய் மாற்றுகிற பரிசுத்தாவியானவர். இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களோடு கூட ஆண்டவர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். இன்றையிலிருந்து உங்க வீட்டுக்குள்ள ஒரு நன்மை கடந்து வரப்போகிறது. உங்க குடும்ப வாழ்க்கையில ஒரு நன்மை கடந்து வரப்போகிறது. உங்களுடைய தொழில்ல ஒரு நன்மை கடந்து வரப்போகிறது. நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் தேவன் ஒரு நன்மையை உங்களுக்கு கொடுக்க போறார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு மேன்மையாய் உயர்த்தப்படும்படியாக மேன்மையாய் வாழும்படியாக கர்த்தர் உங்களை கிருபை செய்ய போகிறார். நீதிமான்களுக்கோ நன்மை பலனாய் வரும் என்ற இந்த வார்த்தையின்படியே உங்க வாழ்க்கையில ஆண்டவர் கிருபை செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் நன்மை பலனாய் வரும் என்று வேதம் சொல்லப்பட்டது போல நன்மைக்காய் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அநேகர் உண்டு அப்பா. நன்மைக்காய் காத்திருக்கிற பிள்ளைகள் உண்டு. என் வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு நன்மை செய்ய மாட்டாரா? என் குடும்பத்துல ஒரு நன்மை நடக்காதா? என் தொழில்ல ஒரு நன்மை நடக்காதா? என் ஊழியத்துல ஒரு நன்மை நடக்காதா என்று எதிர்பார்த்து சோர்ந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மைகள் சூழ்ந்து கொள்ளட்டும், நன்மைகள் நிரம்பி வழியட்டும், நன்மைகள் திருப்தியாய் ஆண்டவரை கடந்து வரட்டும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.